Hello friends, welcome to Enna Oru Rusi. இன்னைக்கு என்ன ஒரு ருசியில் பாலக்கீரை பருப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஹெல்தியான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பாலக்கீரை நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் நான் ஒரு கிளாஸ் பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கிளாஸ் பருப்புக்கு நீங்கள் டூ கிளாஸ் தண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பருப்பு நீட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நான் டூ கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எட்டுல இருந்து பத்து பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள். இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பாலக்கீரை இதில் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சின்ன எலுமிச்சை பழம் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஃபோர் டு ஃபைவ் விசில் வர வரைக்கும் நம்ம வைக்கணும். அப்போ தான் வந்து சாஃப்டாக வந்து பாலக்கும் பருப்பும் நல்லா வேகும். ப்ரெஷர் எல்லாமே நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது நம்ம மத்து எடுத்துக்கோங்க. அதை வச்சு நல்லா ஸ்மூத்தாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ கிளிப்பில் தெரிகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். சால்ட் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் சால்ட் பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இன்னொரு வாட்டி ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை தனியாக எடுத்து வச்சிடுங்க. அடுத்து நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதுலேயே மூணு காஞ்ச மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பாலக் டால் சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம சால்ட் காரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பருப்பு இந்த அளவுக்கு திக்காக இருந்தாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி தண்ணியாக இருந்தால் அவ்வளோவா நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான பாலக்கீரை பருப்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது ரொம்ப ஹெல்தியான ரெசிபி. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.